என்னடா ஒரே கூட்டமா இருக்கு அதான் தெரியல சரி போய் பாக்கலாமா போய் பா போடியா ஏப்பா தம்பி அங்க என்ன ஒரே கூட்டம் அடிக்கிறாங்க பாவம் யாரே செத்து கிடக்குறாங்க அப்படியா நீ பாத்தியா எப்படி எனக்கு கண்ணு தெரியாத கண்ணு தெரியாதா பாரா இங்க பலாப்பழத்துல ஈ மச்சு பாரு நிக்கிறாங்களே எப்படி உள்ள போறதா கொஞ்சம் அன்னை கொஞ்சம் கொஞ்சம் இங்க போக்குமே விட மாட்டேங்கள என்ன பண்றது

அப்பா அப்பா என்னப்பா சிகிச்சை உன்னை எங்கெல்லாம் தேடுறது என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த வச்சா அவன்கிட்ட போய் சொல்லணும் அதுக்குள்ள அவசரப்படாத என்ன சொல்றத கொஞ்சம் கேளு மாரிமுத்து இதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு அவரை பத்தி எனக்கு தெரியாத அண்ணா அவத்தை எப்படி எப்படி எடுத்து சொல்லுமோ அப்படி எப்படி பக்குமா நான் சொல்ற அண்ணே அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அவர் உசுருக்கு நான் கேரண்டி நீங்க தைரியமா போங்க அண்ணா சரி ஆ அந்த நம்ம இவ்வளவு எப்படி எதில வந்த

நம்ம டைகர் நாய் செத்து போச்சு அத சொல்ல தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்தேன் என் டைகர் நாய் செத்து போச்சான் ஆமா அய்யோ எப்படா செத்துது கறிய தின்னு செத்து போச்சு கறியா என்ன கறி நம்ம காமதேனு செத்து போச்சுல அதோட கறிய எது தின்னு செத்து போச்சு என்னோட காமதேனு செத்து போச்சான் எப்படா செத்துது அந்த 50 மாடு செத்து போச்சுல அதோட செத்து நம்ம காமதேனு மாடு செத்து போச்சு ஏன் 50 மாடு செத்து போச்சான் அவளோ எப்படா செத்துது நம்ம மாடு தொழுவம் தீப்பிடிச்சுல அதுல கறிய எல்லாம் செத்து போச்சு நீ மாடு

அப்பா அப்பா எங்க செத்து போயிட்டாரு அதுவா உங்க அம்மா செத்து போன அதிர்ச்சியில உங்க அப்பா செத்து போயிட்டாரு அம்மா செத்து போயிட்டாங்களா அப்பா போயிட்டாரு ஐயோ அம்மா ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டீங்களே எப்படிப்பா

உங்களுக்கு வணக்கம் சொல்ல கை எனக்கு கைக்கு கை கொடுக்க புதிதாக ஒரு தொண்டன் வந்திருக்கிறான் அவனை இப்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன் இவன் வணக்கம் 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 எட்டாவது வட்டத்தின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கிறேன் என்ன பேர் வைக்கலாமா பெண் குழந்தைங்க பெண் குழந்தையா தண்ணிய பெரியவர்களே

அது என் மாமா பொண்ணு என்ன பிரச்சனோ அதான் பொண்ணோட அப்பா என் மாமனாரு வெள்ளி வரைக்கும் செல்வாக்கு பெரிய கொடி அந்த பொண்ணை நீ காதலிக்கலாமா இதெல்லாம் நடக்கிற கதையா தம்பி போ அவ ரேஞ்சுக்கு நான் தான் மாப்பிள யாரு நீ உனக்கு ரெண்டு கையும் போய் இல்ல கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போற என்னமோ பண்ண போனா திருட்டு போயில திருட்டு போயிடா நானா திருட நீ செஞ்ச திருட்டுக்காக நான் உள்ள போன திரும்பி வரதுக்குள்ள நாட்டை சுரண்டி அரசியல்வாதி ஆயிட்டேன் இப்ப சொல்ற நீந்தா திருட பொறுக்கி

இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு நாராயணம் கட்டி மேலாம் அபச்சாரம் அப்சாரம் இந்த கல்யாணம் செல்லாது மாப்பிள்ளையா நீங்க இருக்கும் போது வேற ஒருத்தலை கிடை செல்லு நீ பேசாம அக்களமா இருக்குது நியாயம் பொண்ணுறியாபி என்ன மன்னிச்சிருங்க இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லாம தான் இருந்துச்சு இருந்தாலும் உங்களுக்கு கைக்கு கையா இருக்குது என்னோட ஆளுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் எனக்கு ரெண்டு கையும் உள்ள ஒரு ஆளுதான் புருஷ வரணும் ஆசைப்பட்டேன் ஆசைப்படியா எல்லாம் நடந்துச்சு இத பாருங்க இவருக்கு ரெண்டு கையும் இருக்கு இவருதான் விட்டுக்கிளி வேலைப்பா ஒரு ப்ராடை இன்னொரு ப்ராடை ஏமாத்தி தாலியும் இல்லடா ஐயோ பொண்ணோட அஞ்சு கோடி ரூபா நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிருந்தா நடந்திருக்குமா நீ தான் ஒத்து வரலையே உனக்கு சரியான இதுதான்டா நான் வர்றேன் ஈஸ்வரா இந்த மாதிரி கல்யாணம் நடத்தி வச்சதே இல்ல கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி தன்னை கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி

பேச்சு மட்டும் இடியா பண்ணீங்க பேச்சு சரியான யாரும் சாப்பா கிராம பல்ல என்னடா இது உனக்கு எம்மாதிரியே எடுப்பா பல்லு இருக்கு அதான் நானும் கேக்குறேன் ஏன் என்ன மாதிரி உங்களுக்கு பல்லு எடுப்பாரு இப்படி அழகான பல்லெல்லாம் எல்லாம் சில பேருக்கு தான் அமையும் பல்ல எடுப்பா இருந்தா சொல்லு சுத்தமா ஆமா தான் சொல்லணும் கிளி பொய் சொல்லாதுப்பா இதுவே பொய் கிளி எங்க பேசுமா பேசும் எங்க கிளி பேசும் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கும் எங்க பணத்தடு எங்கிட்ட இருக்கிறதே இந்த பத்து ரூபா தான் காலையில ஒண்ணுமே சாப்பிடல இந்த டுபா கூறு தானே வேண்டாங்கிறது கழுத்துல இம்பிட்டு பெரிய தங்கச்சியின் போட்டிருக்கேன் காசு இல்லங்கற இது கவரிங்க பேரி சம்பழமா என்னமோ நினைச்சேன் அது சரி இப்போ உனக்கு சாப்பாடு முக்கியமா சோசிய முக்கியமா சொல்லு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பாருங்க அஞ்சு ரூபாய்க்கான தான் பாக்கலாம் இப்படி வை காச கையட்டு முத்துச்சாமி முத்துச்சாமியா முத்துச்சாமி முத்துச்சாமி முத்துப்பல்லு சின்ன சாமி நல்ல நேரம் ரொம்ப சொல்லு இனிமே எங்க இன்னி போக வேண்டா இங்கே என்ன பூவாவுக்கு பூவா வரும் முருகன் சொல்றானப்பா அந்த முருகன் என்கிட்ட சொல்லிய என்கிட்ட சொல்றான்ல எப்படி உன் கையில வேலை இருக்குது கண்ணு எங்க வேலை இருக்குது ஒரு அழகா இருக்குது ஏய் பண்ணா நான் சொல்றத கேளு இந்த பாரு இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம் இந்த கோயில்லயே இரு நல்ல நேரம் ஆரம்பந்தான் நல்ல நேரத்தை பாக்குறீங்களோ வருது பா 아야. 아야야. 아이야 아야야. 아아아아 சரியான நேரத்துல வந்து உங்கள காப்பாத்துல அடிபட்டு அடிப்பட்டு கலவா கழுவிப்பீங்க அடி ஒண்ணு பிரம பண்ணலயே எலும்பு வஞ்சி போச்சு என்ன சார் நான் படிக்காலம் முட்டாலாம் ஒரு மனுஷன் கிண்டுல அடிபட்டு பட்டு இழுத்துக்கிட்டு இருக்க காஞ்ச விதை கிடச்ச கொண்டு அடிச்சு காப்பாத்துறத சார் ஒரு உத்தமமான மனிதனுடைய கிளம்ப இப்ப யாரு கணக்கில மாட்டேன்தான் நான் தான் பாத்துறேன் கிளந்து பிடிக்கல கை மாத்தி கால் வெறும் உதரிச்சேன் சாணியா உடனியா சாணியா சரி பரவாயில்ல சார்

ఎవరు అన్బా పేసు

ஒருடா ஒருடா நீ என்ன கும்பல கலக்காதப்பா வை ஆ வைராஜா வை எங்க வைக்கிறது எங்க அலை வை ஆ வைராஜா வை 5 10 ஆ வைராஜா வை வந்து பாட்டி கிட்ட வைராஜா வை 10 20 வைராஜா பாட்டி கிட்ட காது திரிங்க இன்ன பான் கம்மనికి வேற போறதாடா 1 2 2 2 இத விட நீ காசுல குடு இந்த பண குடுக்க முடியாதுயா போயா 1 2 தண்ணில மிங்கறோம் அவ்ளோ பத்தி கொஞ்சம் தண்ணி ஊத்திட்டு அப்படியே போய்ட்டே

நீ ஏ கு சாம்பார் குடிச்சீங்க மரியாதையா சாப்பிட்டு கேள்வி குடுத்துட்டு போறான் சாசா இந்த நாடா குத்து நேரம்

பொண்ணு கல்யாணம் ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் மூக்கல வரல வைக்கிற மாதிரி எடுக்குது பாத்தியா வாங்க வாங்க வணக்கம்

யயோயோட்டா சொல்லாம போட்டுட்டு போயிட்டீங்க தாத்தா பக்கத்து விட்டு கல்யாணம் பண்ணு ஒரு பையனை காலழிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டாவது கூட்டி வந்து பஞ்சாயத்து பண்ணீங்க தாத்தா சினிமாவை கூட்டி போயிட்டு வர்றப்ப நடுநோட்டுல கைய தாத்தா செருப்பால் பொண்ணு நீ மறுநாள் கூட்டி போறப்ப நான் பார்த்துட்டு மூச்சை விட தாத்தா இன்னைக்கு நீ மூச்சையை விட்டு கிடைக்குறேன் தாத்தா இப்ப கேல போய் மாப்பிளியா கிடைத்தான் சொல்லி அவங்க கட்டி வைக்க பாக்குறாங்க தாத்தா சும்மா விடுவியா தாத்தா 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 தா